வல்முகத்திபீன உலின் நஅமதி வமஹில்ஹும் கலீலா. நபியே, என்னையும் பொய்ப்பிக்கிறவங்க இருக்கிறாங்களே, இஸ்லாம் பொய், அல்லாஹ் பொய், ரசூல் பொய் என்று சொல்றவங்க இருக்கிறாங்களே, அவங்களை முடுங்க நபியே, நான் பார்த்து கொள்றேன். உலின் நஅமா, அவர்கள்ட்ட செல்வம் இருக்குது, அவர்கள்ட்ட ஆட்சி இருக்குது, எல்லாமே அவங்களோட கையில இருக்குது. அப்படி இருந்து கொண்டுதானே அவங்க பொய்ப்பிக்கிறாங்க. விடுங்க, என்னையும் அவர்களையும் விடுங்க. வமஹில்ஹும் கலீலா, கொஞ்சம் அவகாசம் தான். உலகத்தில் அவசரப்படாதீங்க. நீங்க உங்களோட தாவத்தை கொடுங்க, நீங்க கூப்பிடுங்க அல்லாஹ்வின் பக்கம். அவங்க பொய்ப்பிக்கிறாங்களா, கொஞ்சம் விட்டுருங்க நபியே, என்னையும் அவர்களையும் விடுங்கள். ஏனெண்டா அவர்களுக்கு நாலு வகையான தண்டனைகளை தயாரித்து வைத்திருக்கின்றேன். முதலாவது, இன்ன லதைனா அன்காலன் வஜஹீமா وطعاما ذا غصة وعذابا أليما. நபியே, இன்ன லதைனா எங்களிடம் இருக்கிறது, அங்காலா நக்கில், நக்கிலுடைய பன்மைதான் அங்கால். அங்காலண்டா மிக பாரமான மாஞ்சிகள் இருக்கு. அப்படின்னா பாரமான மாஞ்சிண்டா இப்ப கையில போடுற போலீஸ்காரன் போடுவார், பாரமா இருக்காது. இந்த மாஞ்சுடைய பாரத்தை கூட தூக்க இயலாது, இழுபட்டு மெது மெதுவா வரும். அவ்வளோ பாரமான மாஞ்சிகளை வைத்திருக்கிறேன். இன்னலதைனா அங்காலா, இது முதல் தண்டனை மாஞ்சிகள் கைகளுக்கு, கழுத்துகளுக்கு. இரண்டாவது தண்டனை வஜஹீமா, நரகத்தை வைத்திருக்கிறேன், அணையாத நெருப்பு. நாங்க மூற்ற நெருப்பெல்லாம் என்ன செஞ்சிரும்? அணைஞ்சிரும். அல்லாஹ் மூற்ற நெருப்பு ஒரு நாளும் என்ன செய்யாது, மூவாயிரம் ஆண்டுகள் எரிந்த நெருப்பு. வஜஹீமா, நெருப்ப வைத்திருக்கிறேன் நபியே. மூன்றாவது தண்டனை வதஆமன் ذا குஸ்ஸா, வதஆமன் ذا குஸ்ஸா, சாப்பாடு வைத்திருக்கிறேன் நபியே. ذا குஸ்ஸா, ذا குஸ்ஸாண்டா தொண்டைக்குள் இறங்காத சாப்பாடு. ذا குஸ்ஸாண்டா என்ன? தொண்டைக்குள் இறங்காத சாப்பாடை வைத்திருக்கிறேன். சாப்பாற்ற மூணு பேர் அல்லாஹ் சொல்லிருக்கிறான். ஒன்று தரீ, லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, தொண்டைக்கு இறங்காது. இரண்டாவது சாப்பாடு ஜக்கூம், மூன்றாவது சாப்பாடு கிஸ்லீன். இது நரகத்துடைய சாப்பாடு வகைகள், சாப்பாடு மெனு நரகத்துடைய. மூன்றாவது தண்டனை وَطَعَامًا குஸ்ஸா. நான்காவது வஅஸாபன் அலீமா, வேதனை தரக்கூடிய தண்டனையை வைத்திருக்கிறேன் நபியே. விட்டுருங்க. எங்களுக்கும் வாழ்க்கையில எத்தனையோ பேரை இஸ்லாத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு ஏலா அவன் இஸ்லாத்துக்கு செஞ்ச அநியாயம் சின்ன அநியாயம் இல்லை. அல்லாஹ் சொல்றா கொஞ்சம் விடுங்க, நாலு வகையான தண்டனைகளை தயாரித்து வைத்திருக்கிறேன். என்னென்ன தண்டனை? முதலாவது இன்னலதைனா அங்காலா, பாரமான மாஞ்சிகள். இரண்டாவது வஜஹீமா, நெருப்பு. மூன்றாவது வதஆமன் ஸா குஸ்ஸா, தொண்டையில் இறங்காத சாப்பாடுகள். வஅஸாபன் அலீமா, வேதனை தரும் தண்டனை என்று சொல்லிட்டு நபியே, அந்த காலம் எப்ப வரும் தெரியுமா? அந்த காலம் எப்ப வரும் தெரியுமா? அந்த காலம் நெருங்கும் பொழுது யௌம தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபால் வகானத்தில் ஜிபாலு கஸீபம் மஹீலா. அந்த காலம் நெருங்கும் பொழுது நபியே, இந்த பூமி நடுங்க ஆரம்பிக்கும், இந்த பூமி உசும்ப ஆரம்பிக்கும். நாமெல்லாம் எதிர்பார்த்து வாழ்றோமா இல்லையா? சுபவுல எழும்பினா நினைச்சிடணும், இன்றைக்கு உசும்புமோ பூமி. அல்லாஹ் சொல்லிட்டாரு, யௌம தர்ஜுஃபுல் அர்து, இந்த பூமி நடுங்கும், உசும்பும். பூமி மாத்திரமல்ல, வல் ஜிபால், மலைகளும் நடுங்கும் அந்த நாள். வகானத்தில் ஜிபாலு, இந்த மலைகள் எவ்வாறு மாறும் தெரியுமா? கசீபம் மஹீலா, கசீப் மண் தூசியை போல் மாறிவிடும். இவ்வளோ பெரிய பெரிய மலையெல்லாம் தூள் தூளாக மாறி கசீபன் அதிகமான காத்தால் சேர்ந்த மண் மேடுகள் இருக்குது. இந்த பத்ர் யுத்தம் நடந்த இடத்துக்கு போய் பாருங்க, உம்ராக்கு போனா பத்ர் யுத்தம் நடந்த இடத்துக்கு போனீங்கன்னா பத்ருக்கு நுழைய முந்தி மண் மலை இருக்கு. நம்மளோட பொத்து இல்ல மாதிரி, பொத்து இல்ல மண் மலை, இது தூசி மலை. பத்ருக்கு தூசி மலை. உலகத்துல உள்ள முழு மலைகளும் தவிடு பொடியாக மாத்தப்பட்டு தூசியாக மாறிவிடும். அல்லாஹ் சொல்ற கசீபம் மஹீலா. மஹீலாண்டா எந்த தூசியாகும் என்றா பாதங்கள் உள்ளுக்கு நுழையுமா?
பாதங்கள் நுழைஞ்சிரத்தான் மஹீலாங்கிறது. இப்படி ஒரு நாள் வரும். அந்த நாள்ல தான் நாங்க நாலு வகையான தண்டனைகளை தயாரித்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும். இன்னா அர்சல்னா இலைக்கும், உங்களுக்கு அனுப்பினோம், ரசூலன் ஒரு தூதரை, ஷாஹிதன் அலைக்கும் உங்களுக்கு அவர்தான் சாட்சி சொல்லுவார். கியாமத்துடைய நாளையில் சொல்லுவார், ஏண்ட இஸ்லாத்தை நான் எத்தி வைத்தேன். சாட்சி சொல்லுவார் இல்லையா? ஹஜ்ஜத்துல் வதாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா இறங்கிய பொழுது நாலே நாலு பேர் தான் ரசூலுல்லாஹுடைய முயற்சியால் உருவானவங்க. ஆண்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, பெண்கள்ல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, சின்ன பிள்ளைகள்ல அலி இப்னு அபி தாலிப், அடிமைகள்ல ஸைத் இப்னு ஹாரிதா. ஆனா ஹஜ்ஜத்துல் வதாவுல நாலு பேராக இருந்தவர்களை இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரமாக மாற்றி அவ்வளோ பேரையும் ஜபலுர் ரஹ்மாக்கு பக்கத்துல கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஹல் பல்லக்த், நான் எத்தி வச்சிட்டேனா, எத்தி வச்சிட்டேனா? முழு சஹாபாக்களும் என்ன சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ் அத்தைத்தல் அமானா வனசஹ்தல் உம்மா, உங்களோட அமானிதத்தை எத்தி வச்சிட்டீங்க என்று சொன்ன நேரம் ரசூலுல்லாஹ் மூன்று தடவை அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இரு, நான் சொல்லிட்டேன் எல்லாத்தையும், நான் சொல்லிட்டேன். நபி அவங்க வருவாங்க கியாமத்தை சாட்சி சொல்ல, நான் சொல்லிட்டேன், முழுதையும் எத்தி வச்சிட்டேன், ஒன்றும் குறவில்லை எனக்கு. அல்லாஹ் சொல்றான், இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும், உங்களுக்கு சாட்சியாக ஒரு தூதரை அனுப்பினோம். எவ்வாறு? கமா அர்சல்னா இலா ஃபிர்அவுன ரசூலா, ஃபிர்அவுன் பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பியதை போல. ஃபிர்அவுன் கொடுங்கோலன் இல்லையா? அந்த காலத்துல ஃபிர்அவுன் ஒருத்தன் இருந்தான், ரெண்டாவது ஒருவன் இருந்தான் யாரு? ஹாமான். மூணாவது ஒருவன் இருந்தான் யாரு? காரூன். இந்த மூணு பேரும் இருந்தார் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிரா. எவ்வாறு ஃபிர்அவுன் பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினோமோ உங்களுக்கும் ரசூல் அனுப்பியிருக்கின்றோம். ஆகவே ஃபஅஸா ஃபிர்அவுனுர் ரசூல, ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறு செய்தார். ஃபஅخذناه أخذا وبيلا, ஃபஅخذناه, ஃபிர்அவுனை நாம் பிடித்தோம். எப்படி பிடித்தோம்? அஹ்தன் வபீலா, கடினமான பிடியாக பிடித்தோம். வபீல், வாபிலண்டா சிலவங்க வாபில் என்று பெயர் வச்சிருக்காங்க. வாபிலண்டா அதிகமான மழைக்கு சொல்றது. அதிகமா மழை பெஞ்சா வாபில்ங்கிறது. வபீலா, கடினமான புடி பிடிச்சோம். யார பிடிச்சோம்? யார பிடிச்சோம்? ஃபிரௌன். ஃபிரௌண்ட உடம்பு அடக்கியாச்சா வச்சிருக்காங்களா? ஆ, உலகத்துல உள்ள முழு காஃபிரும் பார், எந்த காஃபிரும் அல்லாஹ்விடத்துல போய் சாக்கு போக்கு சொல்லல. ஃபிரௌண்ட உடம்பு இருக்கு பாரு, இவனை நாங்க தான் பிடிச்சது. அல்லாஹ் பிடிச்ச புடி கியாமத் வரைக்கும் அவன் உடம்ப பழுதாகாம அல்லாஹ் வச்சிருக்கிறார். இது ஒரு பாடம், முழு உலக காஃபிர்களுக்கும் பாடம், முழு உலக காஃபிர் தலைவர்களுக்கு பாடம் இது. ஃபிரௌனை பார்த்து தௌபா செய்து இஸ்லாத்தின் பக்கம் வா. அல்லாஹ் சொல்றான், பிடித்தோம். ஃபஅخذناه அخذا வபீலா. இதை சொல்லிட்டு அல்லாஹ் ரெண்டு விடயத்தை சொல்லி எங்களை பயத்தாற்றான். முதல் விடயம், فَكَيْفَ تَتَّقُونَ إِنْ كَفَرْتُمْ يَوْمًا. மனிதர்களே, குர்ஆன் இறங்கின முஸ்லிம்களுக்கு மட்டுமா? முஸ்லிம்களுக்கு மட்டுமா குர்ஆன் இறங்கிச்சு? மனிதர்களே, எப்படி நீங்க பொய்யாக்குவீங்க அந்த நாளை? فَكَيْفَ تَتَّقُونَ, நீங்க எப்படி உங்களை பாதுகாக்க இயலும்? இன் கஃபர்தும் யௌமா, அந்த நாளை நீங்க நிராகரித்தால். எந்த நாள்? நடுங்கிற நாள். நடுங்கிற நாள்ல இப்ப பாருங்க, இப்ப ஒன்பது மணி, ஒன்பது பத்துக்கு ஒன்பது அஞ்சுக்கு இவிடத்தை நடுங்கினா நான் இவிட தெரிப்பேன், நீங்களும் இவிட தெரிப்பீங்க. ஓடுவோம், வீட்டை பொண்டாட்டிய பிள்ளைய தேடியா ஓடுவோம், உயிரை பாதுகாக்க ஓடுவோம். எங்க ஓடுவோம்? யாரும் இல்லை. அல்லாஹ் சூரா யாசீன்ல சொல்றான், சூரா யாசீன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்க தௌசியா, நீங்க வசியத்தும் இல்ல குடும்பமும் தேவையில்லைன்னு ஓடுவீங்க. ஓடுவோமா இல்லையா? சும்மா யோசிச்சு பாருங்களேன். ஒன்பதே காலுக்கு பூமி நடுங்குதுன்னு பாருங்க. உதாரணமா அல்லாஹ் சொன்னதுதானே இது. நடுங்கின என்ன நிலைமை? என்ன நிலைமை? முழுதும் முடிஞ்சு. அல்லாஹ் சொல்றான், இந்த நேரம் உங்களை பாதுகாக்கிற யார்? فَكَيْفَ تَتَّقُونَ إِنْ كَفَرْتُمْ يَوْمًا. நடுங்கிறது பரவாயில்லை, அதை விட பயங்கரம் என்னண்டா, يَوْمَ يَجْعَلُ يَجْعَلُ الْوِلْدَانَ شِيبًا.
சின்ன சின்ன பிள்ளைகளுடைய முடி நரைச்சு என்ன நட- என்ன நடக்கும்? ஷீபாண்டா என்ன? யௌம யஜ்அலுல் வில்தான். வில்தான் என்றா சின்ன பிள்ளைகள் இருக்குது, இந்த பிள்ளைகளுடைய முடியெல்லாம் ஷீபா வெள்ள முடியாயிரும். அவ்வளோ பயங்கரம், அவ்வளோ பயங்கரமான நாள் அது. அதை விட பயங்கரம் இல்லை. அதுக்கு தான் ஆகிரத்துடைய பயத்தை கல்புல எடுத்தா தஹஜ்ஜத்துக்கு சும்மா எழும்பலாம். தஹஜ்ஜத்துக்கு எழும்பி இந்த ஆயத்துகள் ஞாபகம் வந்தா தூக்கம் வருமா? தூக்கம் வராது. யௌம யஜ்அலுல் வில்தான ஷீபா, சின்ன பிள்ளைகளுடைய முடி நரைச்சிரும். ரெண்டாவது விடயம் அஸ்ஸமாஉ முன்ஃபத்திரும் பி. ரெண்டாவது விடயம் வானம் வெடிச்சிரும். அல்லாஹ் சொல்றான், வானம் என்ன செஞ்சிரும்? வெடிச்சிரும், வானம் வெடிக்கும். அஸ்ஸமாஉ முன்ஃபத்திரும் பி. இந்த ரெண்டையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீ நினைக்காத இது பொய் என்று. கான வஅதுஹு மஃஊலா, அல்லாஹுடைய வாக்குறுதி நடந்தே ஆகும். உனக்கு நீ நினைக்கலாம் பொய், இதெல்லாம் நடக்குமா? சின்ன பிள்ளையில முடி நரைக்கிறது, வானம் வெடிக்கிறது, பூமி உசும்புறது, இது நடந்தே ஆகும் என்று அல்லாஹ் பதினெட்டாவது ஆயத் சூரா முஸ்ஸம்மில் அல்லாஹ் இந்த விடயத்தை சொல்றார்.